காதலும் சில கேள்விகளும். உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல் கேள்வி ஐந்து. கொஞ்சம் பட்டதுக்கு அப்புறம்தான் நீங்கள் உறவுகளை பற்றி சொன்னதெல்லாம் சரின்னு புரியுது. ஆனால் எல்லாரும் தினமும் உறவு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்குதுன்னு போட்டி போட்டு ஷோ ஆஃப் பண்ணுறாங்களே, ஏன்? இந்த கேள்விக்கு தோழர் ராஜசங்கீதன் என்ன பதில் சொல்லியிருக்காரு தெரியுமா? உண்மை என்னவெனில் அவர்களின் விருப்பத்தை பதிவுகளாக வெளியிடுகிறார். அதில் தவறு ஒன்றுமில்லை. பொதுவாகவே உறவில் முரண் தோன்றுவது இயல்பு. நாம் சொல்வதை அடுத்தவர் கேட்க வேண்டும் என்பதும் தான் தான் சரி என வலியுறுத்துவதும் உறவில் இருக்கும் விஷயங்கள். இயல்பான எந்த இரண்டு பேர் உறவு கொண்டாலும் நட்பாகவே இருந்தாலும் அங்கு யார் அதிகாரம் கொள்வது என்கிற போட்டி நடக்கும். மிகவும் சப்டிலாக எல்லா உறவுகளிலும் இப்போட்டி உண்டு. அவ்வப்போது அதிகாரம் கைமாறுவதும் உண்டு. தாய் மகன், தந்தை மகள், அண்ணன் தங்கை முதலிய எந்த உறவிலும் இதுவே யதார்த்தம். காதல் உறவும் இதற்கு விதிவிலக்கல்ல. இரண்டடி வட்டம் ஒன்றை போட்டுக்கொண்டு அதற்குள் இருவர் நிற்க வேண்டும் என்பதே காதல். அநேகமாக ஒரு காலை மட்டுமே வட்டத்துக்குள் வைக்க முடியும். இருவரும் இரு குடும்பங்களை தம் கைகளில் கோர்த்து கொண்டு நிற்க வேண்டும். கூடவே நண்பர்களும் உறவுகளும் தரும் பொறுப்புகளும் உண்டு. அலுவலகம் கட்டி இழுக்கும் கயிறும் கழுத்தை இறுக்காத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். தலைகளில் லட்சியங்களும் சிந்தனைகளும் கூட இருக்கும். அவையும் அடுத்தவரின் லட்சியங்களையும் சிந்தனையையும் முட்டி மோதி அழித்துவிடக்கூடாது. கிட்டத்தட்ட கயிற்றின் மேல் நடக்கும் நிலை. சற்று பிசகினாலும் வட்டத்துக்கு வெளியே சென்று விடக்கூடிய சாத்தியம் அதிகம். ஒரு பக்கம் குடும்பம், ஒரு பக்கம் நண்பர்கள், ஒரு பக்கம் லட்சியங்கள் என கழுத்துல பாம்பு வேற சுத்திக்குது, மாட்டை வேற பார்த்துக்கணும், மேலே கங்கையிலிருந்து தண்ணியும் வரணும் என்கிற கதைதான். இந்த சூழலுக்குள் காதல் வளர்த்தல் என்பது சிரமம்தான். நம் விருப்பம் காதல் மட்டும்தான். குடும்பம், பணம், வாழ்க்கை, வேலை, லட்சியம், உறவுகள், நிர்பந்தம் எல்லாமும் சமூகம் கட்டியவை. இந்த வேறுபாட்டை புரிந்து கொண்டால் இரண்டடி வட்டத்துக்குள் சிரமமின்றி நின்றுவிட முடியும். காதலுறவு சந்தோஷமாக மட்டும் இருப்பதாக காட்டிக்கொள்ளும் பதிவுகள் யாவும் இத்தகைய வட்டத்துக்குள் நிற்க வேண்டும் என்கிற முனைப்பின் ஒரு பகுதியே. அந்த முனைப்பு இருப்பதே காதல் நீடிக்க விரும்புவதன் அடையாளம்தான். ஆகவே பாவம் காதலர்கள், அவர்களின் கொண்டாட்ட பதிவுகளை மன்னித்து விடலாம். அவர்கள் காதலிக்கவே விரும்புகிறார்கள். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.